சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு வசனம் எட்டு. நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையை என்றைக்கும் நம்பி இருக்கிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உடைய ஆலயத்தில் நாம் இருப்பது நம்மை பசுமையாய் மாற்றும். நான் நல்லா செழிப்பாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும் அப்படி என்னும் பொழுது தேவ பிள்ளைகள் தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்கணும். தாவீது சொல்றாரு, நான் தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்கிறேன், நான் பசுமையாக இருக்கிறேன். என்ன காரணம்? பரிசுத்த ஆவியானவர், வசனம், தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய உபதேசம் ஒரு மனுஷனை பசுமையாய் மாற்றும். ஒரு ஒருவர் தேவனுடைய ஆலயத்தில் நாம் குடும்பமாய் இல்லாட்டா தனியாக வந்திருக்கலாம். நாம் தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டாலே ஆண்டவர் நம்மை வறட்சியிலிருந்து வெளியே கொண்டு வருவார். வறட்சி நமக்கு வராது வராது. சில நேரத்தில் பிரச்சனைகள் வரும். ஆனாலும் நல்ல விசுவாசத்தோடு ஆண்டவருடைய உபதேசத்தில் நாம் இருக்கும் பொழுது தேவன் நம்மை பசுமையாய் தான் வைப்பார். ஆமீன். நம்முடைய லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் நம்ம போயிருக்கலாம், ஆனால் ஆண்டவர் அதிலிருந்தெல்லாம் வெளியே கொண்டு வந்துடுவார். ஒலிவ மரம் அந்த வேர் விட்டு அது தண்ணீரை ருசித்து அதை தண்ணீரை அது என்ன உறிந்து சத்துக்களை உறிந்து அது கனி கொடுக்குது. அதுபோல தேவ ஆலயத்தில் இருக்கிறவர்கள் தேவனுடைய செய்தி, தேவனுடைய ஆராதனை அதை அப்படியே உறிந்து கொள்ளணும். என்ன நம்ம அதில் அதில் வந்து இணைஞ்சிடணும். அப்படி இணையும் பொழுது ஆண்டவர் நம்மை நிச்சயமாகவே பசுமையாய் வைப்பார்.